இப்ப நம்மளுடைய நாட்டு முது பிரதமர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து கொலை மிரட்டல் விடும் அளவா பொதுக்கூட்டத்துல எல்லாம் பேசுறது சரியா?
ஆமா.
குறிப்பா ஒரு அமைச்சரே ஏற்கனவே பேசி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு, பீஸ் பீஸா ஆக்கிடுவேன்னு சொன்னாரு.
ஆமா.
இப்போ வந்து இன்னொருத்தர் வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எங்கே அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல இருந்து கேட்கறாங்க. இது எப்படி பாக்குறது?
கண்டிப்பா. ஏன்னா ஒரு நாட்டு பிரதமர்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான். அவரை போய் இழிவா பேசுனது ரொம்ப தப்பான விஷயம் தான். கண்டிப்பா பேசக்கூடாது. பேசிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். அது யாரா இருந்தாலும் ஒரு பிரதமர் அந்த மாதிரி பேசக்கூடாது.
இல்ல, அந்த வீடியோக்கள் சமூக வலைதளத்துல போகுது.
ம்.
ஏற்கனவே அமைச்சர் பேசினாரு, அதுக்கே எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இப்போ ஒரு சாதாரண கிளை செயலாளர் தான் பேசியிருக்காரு திமுக தரப்புல இருந்து.
ஆமா.
முதல்வர் வந்து நடவடிக்கை எடுப்பாரா? காவல்துறை வந்து ஏவல் துறையா தான் இருக்குது முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கண்டிப்பா பிரதமர் பேசணும் போது அது யாரா இருந்தாலும் எடுத்துதான் ஆகணும். ஏன்னா அது முதல்வராக இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும்.
இப்போ இந்த ஸ்டாலின் பத்தியோ, இப்போ முதல்வராக இருக்கார் இல்லையா ஸ்டாலின், அவரை பத்தியோ இல்லை உதயநிதி அவர்கள் பத்தியோ இல்லை வந்து திமுக அரசை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணா உடனடியாக கைது பண்றாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா நாட்டு பிரதமருக்கு ஏன் பண்றலன்னு நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா இது அவங்க ஆளுங்களா இருக்கனால கூட பண்ணாம இருக்கலான்ற ஒரு தாட் தானே தவிர வேற எதுவும் கிடையாது. கண்டிப்பா.
இதனாலதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா. இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எதுவும் கிடையாது.
இல்ல இப்ப.